இதை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் பண்ண இன்னொரு நகைச்சுவையான சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கானது சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. தமிழகத்துல இந்த போதைப் பொருட்களுடைய நடமாட்டமானது அதிகமாயிருக்கு. தமிழகத்துல இந்த படுகொலைகள், தொடர் படுகொலைகளானது அதிகமாயிருக்கு. திருட்டு, பாலியல் குற்றங்கள், அதிகார அத்துமீறல்னு ஒரு மாநிலத்துல என்னென்னலாம் நடக்கக்கூடாதோ அது எல்லாமே சர்வ சாதாரணமா தனம் தனம் தமிழகத்துல நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் கண்டுக்காம இதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் நேரா போயிட்டாரு, இஸ்ரேலை கண்டிக்கிறதுக்கு ஓடி போயிட்டாரு. என்ன மேட்ச், யார் ஆடுறா, எதனால இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம, எந்த ஒரு புரிதலும் இல்லாம இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையே நடக்கக்கூடிய இந்த ஒரு போர்ல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தை ஒண்ணு சொல்லியிருக்காரு. இஸ்ரேலை கண்டித்தும் ஈரானுக்கு ஆதரவாகவும் அவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. முதல்வர் அப்படின்ற ஒரு பொறுப்பு எவ்வளவு முக்கியமான ஒரு பொறுப்பு, அந்த ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு தமிழகத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை குளுமைப்படுத்துறதுக்காக நம்ம ஸ்டாலின் அவர்கள் இத மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டு வச்சிருக்காரு. வெறும் இஸ்லாமியருடைய ஓட்டுக்காக மட்டும்தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் இப்படிப்பட்ட ட்வீட்டை போட்டிருக்காரு. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் ஏன் சண்டை தெரியாது, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏன் சண்டை தெரியாது. ஆனா அங்க அடி வாங்கி சாவுறது எல்லாமே இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறதுனால நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரிலாம் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம நோ மோர் வார் அப்படின்ற மாதிரி வெள்ளக்கூடிய வேற ஆடிட்டு இருக்காரு. இங்க தமிழகத்தின் நிலைமையே நாளுக்கு நாள் மோசமாயிட்டு போயிட்டு இருக்கு. இங்க மக்களால நிம்மதியா இங்க வாழ முடியல. இதுல இவரு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய சண்டை பத்தி பேசுறதுக்கு போயிட்டாரு. நீங்களா சண்டை போடாதீங்க, இஸ்ரேலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், அங்க கூட இஸ்லாமியர்கள் ரொம்ப ரொம்ப அப்பாவிகள் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் பிரதமர் ஆக கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிட்டே இருந்தாங்க. ஒரு சில பேர் ஒரு புத்தகத்தை கூட வெளியிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு கண்டிப்பா அது தெரிஞ்சிருக்கும். எனக்கு என்னவோ அந்த ஒரு தாக்கத்திலிருந்து, பிரதமர் ஸ்டாலின் அப்படின்ற அந்த ஒரு தாக்கத்திலிருந்து இன்னமும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியே வரல போல. இப்போ ஒரு படி மேல போயிட்டு நான் ஏன் குளோபல் லீடர் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு நினைப்புல இது மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் பத்தி எதுவுமே தெரியாம இது மாதிரியான கருத்துக்கள்லாம் பேசிட்டு வராரு. கொரோனா காலகட்டத்துல ஒரு காமெடி பண்ணாங்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க மருந்து தரலானா என்ன, நாங்க வெளிநாடுகள் இருந்து இறக்குமதி செய்யறோம் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா? அத மாதிரிதான் இதுவும். அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல்ல என்ன நடந்தது அப்படின்ற ஒரு கேள்வியை தயவு செய்து யாராச்சும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேளுங்க. அவரு அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரான்னு பார்ப்போம். கேவலம் இஸ்லாமியருடைய ஓட்டுக்காக திமுக பாருங்களேன் என்னெல்லாம் பண்றாங்க பாருங்களேன். நீங்க என்னதான் இதை மாதிரிலாம் இஸ்லாமிய நாடுகளுக்கு முட்டு கொடுத்து பேசினாலும், இஸ்ரேலுக்கு எதிராக நீங்க இது மாதிரிலாம் பேசினாலும், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா நீங்க சமீபத்துல இஸ்லாமியர்கள் குடியிருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதிகளை இடிச்சீங்க பாத்தீங்களா? அதனாலேயே மக்கள், அந்த இஸ்லாமிய மக்கள் உங்களை மன்னிக்கவும் மாட்டாங்க, அந்த சம்பவத்தை மறக்கவும் மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், அந்த விஷயத்தை பாருங்களேன். மதுரை அருகே நள்ளிரவில் அட்டகாசம், ஏட்டுவை அறைக்குள் தள்ளி பூட்டி காவல் நிலையம் சூறை, தப்பிய போதை வாலிபர்களுக்கு வலை. இங்க நம்ம தமிழகத்துல போலீஸ் ஸ்டேஷனே அடிச்சு பறக்க விட்டுருக்காங்க.
ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு? போயிட்டாரு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடக்கக்கூடிய சண்டை பத்தி பேசுறதுக்கு அங்க போயிட்டாரு. நம்ம திமுக காரங்களா யாருங்க? சும்மா மாசான ஆட்கள் இல்லையா? உக்ரைன் ரஷ்யா வாரின் பொழுது அங்க சிக்கி தவித்த தமிழர்களை காப்பாத்துறதுக்காக கோயம்பேடுல இருந்து பஸ் அனுப்பி அவங்களெல்லாம் மீட்டு கொண்டு வந்தாங்க இல்லையா? சோ அவங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க, இப்படி மாசாதான் பேசுவாங்க. இத மாதிரி இஸ்ரேல் ஈரான் சண்டை குறித்தான ஒரு சின்ன புரிதல் கூட இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் பேசல, விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்களும் பேசியிருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கக்கூடியவர்களும் பேசியிருக்காங்க, சில இஸ்லாமிய கட்சி தலைவர்களும் பேசியிருக்காங்க, இன்னும் நிறைய பேரு என்னென்ன கருத்தையோ பேசிட்டு வராங்க. இதே மாதிரி நீங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக இது மாதிரி கடுமையான விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சீங்கன்னா, அவங்கள கடுமையா நீங்க தாக்கி பேசுனீங்கன்னா இஸ்ரேல்காரன் என்ன இதெல்லாம் பார்த்து பயந்துருவானா? பயந்து நடுநடுங்கி போயிடுவானா? இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தியான்கு என்ன சொன்னாரு? இப்ப ரீசெண்டா என்ன சொன்னாரு? ஈரான் மீதான தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சபதம் வேற போட்டிருக்காரு. அதாச்சும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இஸ்ரேல்கார என்ன சொல்லிருக்கான்றதாச்சும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு வருத்தமா இருக்கிறது யார் மேல தெரியுமா? உங்களை மாதிரியான ஆட்களை தேர்ந்தெடுத்த தமிழக மக்களை பார்க்கும் பொழுதுதான். பாவங்க, உண்மையிலே இந்த தமிழக மக்கள் ரொம்ப ரொம்ப பாவங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. சோழதாகசினிக்கான கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.